இந்த பூ உலகத்தில் 84 லட்ச வகை ஜீவராசிகள் இருக்குது. அதெல்லாம் ஸ்வேதஜசம், உத்பிஜசம், அண்டஜசம், ஜராயுஜசம் அப்படிங்கிற 4 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஜீவராசிகள் அனைத்திலுமே உயர்ந்தவனா மனிதனுடைய உடல் தோல், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்புகள், நரம்புகள், தலை, கைகள், கால்கள், நாக்கு, மூக்கு, ரகசிய உறுப்பு, நகங்கள், ரோமங்கள் இதால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த உறுப்புகள் வழியா மோகம், கோபம், வெட்கம், மகிழ்ச்சி உள்ளிட்ட எல்லா குணங்களும் வெளிப்படுறது விசித்திரம்தான். மாயாஜாலம் மாதிரி தோற்றமளிக்கிறது இந்த மனித சரீரம். முன்னொரு காலத்துல தேவர்களோட அரசனான இந்திரன் தன்னோட அரியணையில அமர்ந்து ரம்பை, ஊர்வசி, மேனகை மாதிரியான தேவ நடன மாதர்கள் ஆடின நடனத்திலையும் கந்தர்வர்கள் இசைத்த தேவகானத்திலும் மதிமயங்கி இருந்தான். அந்த சமயத்துல தேவகுருவான பிரகஸ்பதி அங்க வந்தார். கேளிக்கை கொண்டாட்டத்துல கழித்திருந்த இந்திரன் தன்னுடைய குரு வந்ததை கவனிக்கல, அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தான். குருவுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையையும் செலுத்தல. நடனமாடுற தேவமங்கையருடைய அங்க அசைவுகள்ல காமவசப்பட்டிருந்தா இந்திரன். பிரகஸ்பதி தன்னை வணங்கி வரவேற்காத இந்திரன் மேல கடுமையா கோபப்பட்டு தேவசபையிலிருந்து வெளியேறினாரு. குருவை நிந்தனை செய்த இந்திரனுடைய செல்வங்களும் வளங்களும் குறைய தொடங்குச்சு. குருவை மதிக்காததால தான் இந்த துன்பமெல்லாம் வந்துச்சுன்னு இந்திரன் உணர்ந்தான். அவன் மன்னிப்பு கேட்கறதுக்காக பிரகஸ்பதியை தேடி போனான். எத்தனையோ இடங்கள்ல தேடி பார்த்தும் பிரகஸ்பதியை காணலை. இதனால மனச்சோர்வடைந்தான் இந்திரன். தன்னுடைய நிலையை பற்றி பிரம்மதேவர்கிட்ட முறையிடுறதுக்காக போனான். இந்திரன் சொன்னதையெல்லாம் கேட்ட பிரம்மதேவர் என்ன சொன்னார்னா, இந்திரா, குலகுருவை இழந்ததால வந்த தீவினை தான் இது. அந்த தீய வினை நெருப்பா வளர்ந்து உன்னை சுட்டெரிக்குது. அதனால உன்னோட குரு கோபம் தணிஞ்சு திரும்பி வர வரைக்கும் தற்காலிகமா உனக்கு ஒரு குரு வேணும். துவஷ்டான்னு ஒரு அசுரன் இருக்கா, அவனோட புத்திரன் விஸ்வவுருவன். 3 தலைகளை உடைய அவன் ஒழுக்கத்துல உயர்ந்தவன், அறிவிலையும் சிறந்தவன். அதனால அவனையே உன்னுடைய குலகுருவா ஏத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. பிரம்மதேவர் சொன்ன அறிவுரையை ஏத்துக்கிட்ட இந்திரன் விஸ்வகுருவனை தன்னுடைய குருவா ஏத்துக்கிட்டான். இப்படியா நாட்கள் கழிந்த வேளையில இந்திரன் வேள்வி ஒன்று செய்ய விருப்பப்பட்டான். தன்னுடைய இந்த விருப்பத்தை பத்தி தன்னோட புது குரு கிட்ட சொன்னான். புது குருவான விஸ்வகுருவனும் வேள்வியை செஞ்சு தருவதா வாக்களிச்சாரு. வேள்வியும் தொடங்குச்சு. விஸ்வகுருவன் அந்த நேரத்துல தன்னோட குலத்தை சேர்ந்த அசுரர்கள் நலம் பெறறதுக்காக மந்திரங்களை சொல்லி வேள்வியை செஞ்சாரு. இது தேவேந்திரனுக்கு தெரிய வந்துச்சு.
புதிய குருவோட ஒருதலை பட்சமான செயலை அறிந்த இந்திரன் கோபத்துல விஸ்வபுருவனை தன்னுடைய வஜ்ராயுதத்தாலேயே வெட்டுனான். விஸ்வபுருவனோட 3 தலைகளையும் இந்திரன் வெட்டிட்டான். விஸ்வபுருவன் மாய்ந்தான். இருந்தாலும் விஸ்வபுருவன் தவ வலிமை பெற்றவன்கிறதுனால சோமபானம் செய்கிற அவனுடைய தலைகளில் ஒன்று காடையாக மாறுச்சு. சுறாபானம் செய்கிற தலை ஊர்க்குருவியாக மாறுச்சு. அன்னபானம் செய்கிற தலை கிச்சிலி பறவையாக மாறுச்சு. விஸ்வபுருவன் என்னதான் அசுரனா இருந்தாலும் இந்திரனுக்கு குருவா இருந்ததால குருவா கொன்ற இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. தேவர்களும் தங்களோட தலைவனான இந்திரனை பிடிச்ச பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்திக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சாங்க. இந்திரனோட தோஷத்தை யாராச்சும் பெற்றுக்கொண்டா அவனுடைய தோஷம் நிவர்த்தி அடையும்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தேவர்கள் மண்ணையும் தண்ணீரையும் மரங்களையும் பெண்களையும் வேண்டி இந்திரனை பிடிச்ச தோஷத்தை பங்கிட்டு ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுனாங்க. அவங்களும் அதுக்கு ஒப்புக்கொண்டாங்க. இருந்தாலும் அவங்க தேவர்கள்கிட்ட இந்த தோஷத்தை நாங்கள் எப்படி போக்கிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. தேவர்கள் அதுக்கு, நீரில் தோஷம் நுரையாக கழியும், மண்ணில் உவராக கழியும், மரத்தின் இலைகள் சருகாக உதிர்ந்து கழியும், பெண்களுக்கு பூப்பாக கழியும் அப்படின்னு பதிலளிச்சாங்க. அதை கேட்டு அவங்க, பழி சுமக்கிற எங்களுக்கு இதனால பயன் ஏதாச்சும் உண்டான்னு கேட்டாங்க. அதுக்கு தேவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மண்ணகழ்ந்த குழி தானாகவே நிறைஞ்சிடும், நீரானது இறைக்க இறைக்க சுரக்கும், மரமானது வெட்ட வெட்ட துளிர்க்கும், பெண்கள் கருவுயிர்க்கும் வரையில கணவரை மருவி கழிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படியா இந்திரனை பிடிச்ச பிரம்மஹத்தி தோஷம் மங்கையர் முதலானவர்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. பெண்கள் மாதவிடாய் பருவத்தில் இந்திரனுடைய தோஷத்தை சூதகமாக கழிக்க தொடங்கினாங்க. அதனால் மாதவிலக்கான பெண்ணை 4 நாட்கள் வரைக்கும் மற்றவங்க பார்க்கக்கூடாது. மாதவிலக்கான ஒரு பெண் முதல் நாள் அன்னைக்கு சண்டாள பெண்ணை போல இருப்பா. இரண்டாவது நாள் பிரம்மஹத்தி செய்தவளை போல ஆவா. மூன்றாவது நாள் ஆடை துவைப்பவளை போன்ற தன்மையில் இருப்பா. நான்காவது நாள் நீராடினதுக்கு அப்புறமா கொஞ்சம் தூய்மை அடைவா. ஐந்தாவது மற்றும் ஆறாவது நாள் குடும்ப காரியங்களை எல்லாம் செய்வதற்கு உரியவளா சுத்தமடையறா. ஏழாவது நாள் தெய்வ பூஜை முதலான தெய்வீக காரியங்களை செய்வதற்கான பூரண தூய்மையை பெறுவா. ஒரு பெண் மாத விளக்கான 6வது நாள்லிருந்து 18வது நாள் வரையில் இருக்கிற நாட்கள்ல அவ கூட கூடி கரு உண்டாகிறது சிறந்தது. புணர்ச்சியப்ப தம்பதியர் என்ன மனோநிலையில இருக்காங்களோ அந்த மனோநிலையில தான் சிசுவும் உண்டாகும். 6வது நாள்லிருந்து 18வது நாள் வரைக்கும் இரட்டைப்படை நாளில் ஆணும் பெண்ணும் கூடுனா ஆண் மக்கள் பிறப்பாங்க. ஒற்றைப்படை நாளில் கூடுனா பெண் மக்கள் பிறப்பாங்க. 7வது தினத்துக்கு அப்புறமா 14 நாள் வரைக்கும் இரவு காலத்தில் இரட்டை நாளில் கர்ப்பம் தரித்தா அந்த குழந்தை குணவானாகவும் தனவானாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவனாகவும் தர்ம சிந்தனை உடையவனாகவும் விளங்குவான்.
பெண்ணுக்கு மாதவிடாய் நிகழ்ந்த 4 தினங்களுக்கு மேலே 8 நாளைக்குள்ள பெரும்பான்மையாக கர்ப்பம் தரிக்கும். அதனால் மாதவிடாயான பெண்கள் 5வது நாள் முதல் இனிப்பு பதார்த்தங்களையே உண்ணணும். அதிக உரைப்பான புளிப்பான பதார்த்தங்களை உண்ணக்கூடாது. ஆண் பெண் சேர்க்கையில் பெண்ணுக்குள்ளே செலுத்தப்படுற உயிரணுவானது நிலத்தில் விதையை விதைப்பது போன்றது தான். விதையை விதைக்கிறப்ப சூரிய ஒளியிலிருந்து விலக்கி மண்ணுக்குள்ளே விதைப்பது மாதிரி கருவானது முறையாக உருவாக பெண்ணானவள் அதிக சூரிய ஒளி படாதவாறு குளிர்ந்த பதார்த்தங்களை உண்டு வாழ்ந்திருக்கணும். புணர்ச்சி நாளில் புருஷனும் மனைவியும் சந்தன புஷ்பங்களை சூடிக்கணும். ரெண்டு பேரும் தாம்பூலம் தரித்து ஒருமித்த எண்ணம் கொண்டவர்களா குலவிருத்திக்கான சேர்க்கையா நினச்சி ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு செய்தவர்களா மோகத்தோடு கலவி செய்யணும். அப்படி உடலும் மனமும் ஒன்றுபட ரெண்டு பேரும் புணர்ச்சியில் ஈடுபட்டா சுக்கில சுரோனித கலப்பு நிகழ்ந்து பெண்ணோட வயிற்றுல கரு தரித்து அந்த கருவானது வளர்ப்பிறை சந்திரனை போல விருத்தியாகி வளரும். மனமொத்து ஸ்திரீ புருஷனால் வெளியிடப்படுற சுக்கில சுரோனிதங்களால் ஆணுடைய சுக்கில வீரியம் அதிகமானா ஆண் சிசுவும், பெண்ணோட சுரோனித வீரியம் அதிகமானா பெண் சிசுவும் பிறக்கும். சுக்கில சுரோனிதங்கள் இரண்டும் ஏற்ற குறைவில்லாமல் சமமாக இருந்துச்சுன்னா பிறக்கிற பிள்ளை ஆண் பெண் இணைந்த தன்மையில் உண்டாகும். ஸ்திரீ புருஷ சேர்க்கையில் 5வது நாளில் கரு உண்டாச்சுன்னா கர்ப்பப்பைக்குள்ள ஒரு குமிழி உண்டாகும். அது 14 நாட்களில் தசையால் கொஞ்சம் பெருசாகும். 20வது நாளில் இன்னும் அதுக்கு கொஞ்சம் தசை உண்டாகும். 25வது நாளில் அது இன்னும் கொஞ்சம் வளர்ச்சியுறுது. ஒரு மாதத்தில் கருவோடு பஞ்சபூதத்துடைய சேர்க்கை உண்டாகுது. 2வது மாதத்தில் தோலும் கொழுப்பும் உண்டாகுது. 3வது மாதத்தில் எலும்புகளும் மஜ்ஜைகளும் உண்டாகுது. 4வது மாதத்தில் ரோமங்களும் குதிகாலும் உண்டாகுது. 5வது மாதத்தில் காதுகளும் மூக்கும் வயிற்று பகுதியும் தோன்றுது. 6வது மாதத்தில் கழுத்தும் சிரசும் பற்களும் உண்டாகும். 7வது மாதத்தில் இனக்குறி உண்டாகும். 8வது மாதத்தில் எல்லா அவயங்களும் முழுமை பெற்று 9வது மாதத்தில் சிசுவானது தோற்ற முழுமை அடையுது. இந்த நேரத்தில் ஜீவன் சுழு முனைங்கிற நாடியின் மூலத்திலிருந்து பூர்வ ஜென்ம கர்மங்களை நினச்சி பார்க்கும். அது தனக்கு புதிய பிறவி வந்ததை குறித்து வருத்தம் அடையும். அந்த துக்கத்துடனே 10வது மாதத்துல பூமியில வந்து பிறக்குது. பஞ்ச பூதாத்மகமாகிய தேகமானது இச்சா கிரியா ஞான திரிசக்திகளோடு பஞ்ச இந்திரியங்களோடு தச நாடிகளோடு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சரீரமானது சுக்கிலம், எலும்பு, நீர், ரோமம், ரத்தம்ங்கிற 6 கோஷங்களோடு அமைஞ்சிருக்கு. தசை நார்களால் பின்னப்பட்டிருக்கிற ஸ்தூல சரீரத்தில் பஞ்சபூதங்களுமே அடங்கியிருக்கு. தோல், எலும்புகள், நரம்புகள், ரோமங்கள், தசை, நகங்கள் இதெல்லாம் மண்ணின் குணாம்சமாக உண்டாகுது.
உமிழ்நீர், சிறுநீர், சுக்கிலம், மஜ்ஜை, நிணநீர், புண்ணீர் இதெல்லாம் நீருடைய குணாம்சமாக உண்டாகுது. பசி, தாகம், நித்திரை, சோம்பல், அறிவு இதெல்லாம் நெருப்புடைய குணாம்சமாக உண்டாகுது. இச்சை, வெறுப்பு, கோபம், நாணம், அச்சம், மோகம், ஓட்டம், கைகால்களை நீட்டி மடக்கி இயக்கிறது, மடக்கி நீட்டுறது, இளைப்பாறுறது இதெல்லாமே காற்றுடைய குணாம்சமாக இருக்குது. சப்தம், எண்ணம், கேள்வி இதெல்லாத்தையும் தாங்கி நிற்கிற ஆற்றலானது ஆகாயத்தோட குணாம்சம். காதுகள், கண்கள், மூக்கு, நாக்கு, தொக்கு இதெல்லாமே ஞானேந்திரியங்கள். தச நாடிகளில் இடை, பிங்களை, சுழுமுனைங்கிற மூணும் முதன்மையான நாடிகள். அது மட்டும் இல்லாமல் காந்தாரி, கஜசிம்மகி, புழை, யச்சு, அலாபு, குரு, விசாகினி அப்படிங்கிற 7 நாடிகளும் சரீரத்தோட மிக முக்கியமான நாடிகள். மனித உடலுக்குள்ள பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகன், தேவதத்தன், தனஞ்சயன்கிற தசவித வாயுக்களும் இயங்குது. ஒரு ஜீவனானது உண்ணுகிற உணவுடைய சாரத்தை உடலுடைய ஒவ்வொரு அணுக்களுக்கும் ஒவ்வொரு நிலைக்கு ஏற்ப கொண்டு போகிறது இந்த வாயுக்கள் தான். உணவை இரு நிலையாக சிதைக்கிறதும் இதே வாயுக்கள் தான். உணவானது வயிற்றுக்குள்ளே உட்புகிறப்ப அக்னியை மேலே செலுத்துறது பிராணன். அந்த அக்னிக்கு மேலே தண்ணீரையும் அதுக்கு மேலே அன்னத்தையும் கொணர்வதும் பிராணன் தான். அக்னியே உணவை ஜீரணித்து அதை சாரமாகவும் கழிவாகவும் பகுக்குது. எப்படி உணவுடைய சாரமானது உடலுக்குள்ளே உட்கிரகிக்கப்படுதோ அதே மாதிரி உடலுடைய கழிவும் 12 நிலைகளில் வெளியேற்றப்படுது. காதுகள், கண்கள், நாசி, நாக்கு, பற்கள், தொப்புள், ரோமக்கால்கள், நகங்கள், சிறுநீரகம், குடல் இந்த மாதிரியான உறுப்புகளின் வழியாக கழிவுகள் வெளியேற்றப்படுது. உடல் முழுவதும் பொதுவாக 3.5 கோடிக்கும் மேற்பட்ட ரோமங்களும் 32 பற்களும் உண்டு. 20 நகங்களும் முகம் மற்றும் தலையில் 7 லட்சம் ரோமங்களும் உண்டு. தேகத்தில் 1000 பலம் மாமிசமும் பெரியவர்களுக்கு 100 பலம் ரத்தமும் 10 பலம் கொழுப்பும் 10 பலம் தோலும் உண்டு. 12 பலம் மஜ்ஜையும் 3 பலம் முக்கிய ரத்தமும் கபமும் மலமும் மூத்திரமும் விந்து 2 குதவமும் சூதகம் 1 குதவமும் உண்டு. அண்டத்தில் உள்ளவை எல்லாம் பிண்டத்திலும் உண்டு, பிண்டத்தில் உள்ளவை எல்லாமே மனித தேகத்திலும் உண்டு. ஒருத்தன் பூமியில் பிறந்துட்டானா அவன் என்னைக்காச்சும் ஒரு நாள் மரணம் அடைஞ்சே தீரணும். பசி, தாகம், மயக்கம், பாம்பு, தேள், பூச்சிகள் இதுடைய தீண்டுதலால் உண்டாகிற காயங்கள் இந்த அனைத்தோட தோற்றமும் ருத்ரனை சார்ந்தது.
அடுத்ததா ஒரு ஜீவன் கர்ப்பத்தில் வசிக்கிறப்பவே அந்த ஜீவனுக்கு ஆயுள் இத்தனை நாட்கள் தானும், அவன் கற்றுணர போகிற வித்தை இவ்வளவுதானும், கோபம் யோகம் போகம் இவ்வளவுதானும், இந்த வேளையில இந்த விதமா இவனுக்கு மரணம் உண்டாகத்தக்கதுன்னு அவனுடைய பூர்வ கர்ம வினை பலன்களை அனுசரித்து பிரம்மதேவர் விதித்து நிச்சயித்து விடுறாரு. ஒருத்தர் இந்த பிறவியில் அடையிற நன்மையும் தீமையும் பூர்வ ஜென்ம கர்ம பலனை பொறுத்தது. அதனால தீர்க்க ஆயுளும் உயர்ந்த வித்தையும் போகமும் யோகமும் மற்ற அனைத்தும் இனி வரப்போற ஜென்மத்திலேனும் சிறப்பாக அமையணும்னா ஒரு ஜீவனானது பூமியில வாழறப்பவே நல்ல கர்மங்களை செய்யணும். பிறப்பின் ரகசியத்தை பற்றி நாம் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். நம்ம செய்கிற எந்தெந்த பாவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான மறுபிறவி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.